அந்த டோல் பிளாசாவில் டியூட்டி பார்க்கும்போது ஈவினிங் டைமில் சுரேஷ் எஸ்எஸ்ஐ அவங்க ஒரு வண்டி பிடிச்சாங்க. அந்த ஆள் பார்த்தானா அவர் அந்த ஆள் அக்யூஸ் பேர் சுரேஷ். அவர் வண்டி செக் பண்ணும்போது அந்த வண்டி தேர்ட் வண்டி இருக்குதுன்னா அப்படின்னு ஒரு நமக்கு தெரிய வருது. ஆனால் கொஞ்சம் விசாரணை பண்ணி பார்த்தோம், அவங்க ஒரு குரூப்பாக இருக்கிறாங்க, ஒரு நாலு பேர் மொத்தமாக. சுரேஷ், இப்ராஹிம், நம்ம ரெஹமான், சூர்யா, நம்ம நாலு பேர் அவங்க குரூப்பாக என்னோட குரூப்பில் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நாலு பேர் பிடிச்சிட்டு நம்ம இப்போது வரைக்கும் ஒரு மொத்தமாக பதினெட்டு வண்டி ரெக்கவர் பண்ணியிருக்கோம். பதினெட்டு டூ வீலர்ஸு. அந்த பதினெட்டு வெஹிக்கல்ஸில் வந்து ஒரு ஒன்பது வெஹிக்கல் நம்ம பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்டு, மீதி கடலூர், விழுப்புரம், அரியலூர் அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து மீதி ஒன்பது வெஹிக்கல் இருக்காங்க. அந்த பதினெட்டு வண்டி ரிக்கவர் பண்ணி நம்ம இந்த நாலு பேர் இப்போது ரிமாண்டுக்கு அனுப்ப போகிறோம். எல்லாருமே மோஸ்ட்லி லோக்கல் ஆள் தான். அவங்க மேலே பழைய கேஸ் எதுவுமே கிடையாது. ஆனாலும் ஹெச்எஸ் ஹிஸ்ட்ரி ஷீட் ஓப்பன் கேஸே நம்ம டிடெக்ட் எவ்வளோ நடந்துட்டு இருக்கே அவ்வளோ டிடெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஜிசிஆர் கேஸு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு hundred percent recovery, hundred percent detection இருக்குது நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில். நார்மல் கேசஸில் மட்டும் கொஞ்சம் ரிகவரி ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பக்கத்தில் இருக்குது. அதுவும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ரீசெண்ட்லி ஒரு அஞ்சு கேஸ் நம்ம டிடெக்ட் பண்ணி ஆள் ரிமாண்ட் பண்ணியிருக்கோம்.